Praise the Lord. இன்றைய வேதவசனம் மத்தேயு 10 இறை வார்த்தைகள் 38. தம் சிலுவையை சுமக்காமல் என்னை பின்பற்றி வருவோர் என்னுடையோர் என கருதப்பட தகுதியற்றோர். ஆம் பிரியமானவர்களே, நம்மளுடைய ஒவ்வொரு நாள் பாடுகள், ஒவ்வொரு நாள் பாடுகளோடு எத்தனை பிள்ளைகள் பாருங்க மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. கைவிடப்பட்ட எத்தனையோ தாய் தந்தையர். ஆம் பிரியமானவர்களை, சிறுவர்கள் எத்தனையோ பேரை நம்ம பார்க்குறோம். நம்ம நினைக்கிறோம் நம்மளுக்கு தான் பாடுகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் இல்லை பிரியமானவர்களே, நம்மளை விட எத்தனையோ பேர் உண்ண உணவில்லாதபடிக்கு, உடுக்க உடை இல்லாதபடிக்கு, எத்தனையோ பேரை சாலை ஓரங்களில் மூடுவதற்கு கூட ஒரு போர்வை இல்லாதபடிக்கு எத்தனையோ பேரை நம்ம பார்க்குறோம் பிரியமானவர்களே. ஆனால் நம்மளை அப்படி ஆண்டவர் விடலை. நம்மளை என்ன செய்கிறாரு? ஒரு இடத்தை தந்திருக்காங்க. நம்ம படுத்து தூங்குறதுக்கு, நம்ம ஓய்வெடுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு இல்லத்தை தந்திருக்காங்க. ஒவ்வொரு நாளும் உண்ண உணவு, உடுக்க உடை கொடுத்துருக்காங்க. இன்னும் எவ்வளவோ எவ்வளோ காரியங்கள் இருக்குது. ஆனாலும் நம்மளுக்கு தேவைகள் அதிகம் பிரியமானவர்களே. நம்மளுடைய ஒவ்வொருவருக்கும் அப்படித்தான் தேவைகள் அதிகமாக இருக்குது. நம்ம தேவைகளை சொல்லிக்கொண்டே இருந்தால் போய்கிட்டே இருக்கும். பாருங்க, எத்தனை பேர் மருத்துவமனைகளில் உற்றார் உறவினர்கள் உதவி இல்லாதபடிக்கு, தாய் தந்தைகளுடைய உதவி இல்லாதபடிக்கு எத்தனை உள்ளங்கள் துன்பப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க பாருங்க. அதுவே அவங்களுக்கு ஒரு பாடுகள். அப்போ நம்ம நினைக்கிறோம், ஒவ்வொருவரும் நம்ம நெருக்கப்படுறோமே, நம்மளுக்கு யாருமே இல்லையா அந்த உலகத்தில் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்களா பிரியமானவர்களே? அப்படி இல்லை. உங்களுக்காக ஆண்டவர் இருக்கிறாரு. ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த சிலுவையை சுமக்காதபடிக்கு அவரை என்ன செய்ய முடியாது, நம்ம பின்பற்றி போக முடியாது. ஏன்னா நம்மளுக்கு சிலுவை எவ்வளவு சுமையாக இருக்கிறதோ அதே போல அவருடைய பாதத்தில் அமரும் பொழுது இளைப்பாறுதல் தருவார் பிரியமானவர்களே. அதற்கு மேலாக நம்மளுக்கு ஒரு இளைப்பாறுதல். நம்ம சிலுவைங்கிறது ஒரு பாரமாக நம்மளுடைய பாடுகள் நம்மளுக்கு சிலுவை போல தெரியலாம். நம்ம நிந்தைகள் சிலுவை போல தெரியலாம். நம்மளை எல்லாரும் வெறுக்கலாம், கைவிடப்படலாம், நம்ம நம்பினோர்கள்லாம் நம்மளை வெறுத்து ஒதுக்கி போடலாம். ஆனாலும் அது ஒரு சிலுவை பாடு பிரியமானவர்களே. எல்லாருக்குள்ளே ஒரு உபத்திரவம், ஒரு சிலுவை பாடு. கடன் பிரச்சனையோடு சில பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு அது சிலுவை பாடுகள். கடன் பிரச்சனைகளோடு இருக்கின்ற பிள்ளைகளுக்கு அது ஒரு பெரிய சிலுவை பாடாக இருக்கும். வீடு இல்லாமல் நாங்கள் வாடகை வீட்டிலேயே தூக்கிக்கிட்டே அலையிறோமே அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அது ஒரு சிலுவை பாடு. ஆம் பிரியமானவர்களே, பிள்ளைகளுக்கு படிக்க வசதி இல்லையா, அவங்களுக்கு அது ஒரு சிலுவை பாடுகள்.
ஒரு தொழில் காரியத்தில் அவங்க நெருக்கப்படுறாங்களா, அது அவங்களுக்கு ஒரு சிலுவை பாடுகள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பாடுகள், ஒவ்வொரு உபத்திரங்கள் பிரியமானவர்களே. இந்த உலகத்தில் எல்லாருக்குள்ளேயும் ஒரு உபத்திரவம். ஏன்னா நம்ம எல்லாமே நன்மையாக இருந்தால் நம்ம கடவுளை என்ன செய்ய மாட்டோம், நம்ம தேட மாட்டோம் பிரியமானவர்களே. நம்ம உபத்திரவத்தில் தான் என்ன செய்கிறோம், சிலுவையை நோக்கி பார்க்குறோம். நம்ம நெருக்கப்படும் பொழுது தான் சிலுவையை நோக்கி பார்க்குறோம். சிலுவை இல்லாதபடிக்கு நம்மளுக்கு மீட்பு இல்லை. நம்மளை அவர் விலை கொடுத்து, அவருடைய விலை மதிக்க முடியாத இரத்தத்தை கொடுத்து நம்மளை ஒவ்வொருவரையும் மீட்டு எடுத்திருக்காங்க பிரியமானவர்களே ஏசப்பா. ஆம் பிரியமானவர்களே, அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. இனிமேல் நெருக்கப்பட மாட்டீங்க. ஆண்டவர் உங்களோடு கூட வருவார், உங்களுக்கு துணை செய்வார். நீங்கள் நெருக்கப்படுற இடத்துலலாம் அந்த சிலுவை பாடுகளை எல்லாம் அவர் சுமந்து தீர்த்து விட்டார். நீங்கள் சுமக்க தேவையில்லை பிரியமானவர்களே. இனி உங்களுக்கு இந்த சுமையை அவர் அனுமதிக்க மாட்டார். நீங்கள் ஜெபிச்சு பாருங்களேன், அந்த சுமை உங்களுக்கு எளிதாகும் பிரியமானவர்களே. ஒரு விசுவாசம் பெருகும். அந்த விசுவாசத்தினால நம்ம என்ன செய்வோம், பிழைத்து கொள்வோம் பிரியமானவர்களே. ஜெபிப்போமா? நம்பிக்கையை தளரவிடாதபடிக்கு ஒவ்வொருவரையும் ஆண்டவர் பாதுகாப்பார் பிரியமானவர்களே. உங்கள் துன்பம் எவ்வளவு பெரிய கடினமாக இருந்தாலும் ஆண்டவர் அதை இன்பமாய் மாற்ற வல்லவர் பிரியமானவர்களே. ஜெபிப்போமா பிரியமானவர்களே? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை தந்ததற்காக உமக்கு நன்றி ஏசப்பா. ஆமாண்டவரே ஏசப்பா, இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியையும் பெற்றோர்களையும் சிறுவர்களையும் சிறுமிகளையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் பலன் கொடுத்து ஆமாண்டவரே, அவர்கள் இனி ஆமாண்டவரே பட்ட துன்பங்கள் போதும் அப்பா. துன்பங்களை கண்ட நாட்களுக்கு பதிலாய் ஆமாண்டவரே அவர்கள் சந்தோஷப்படும்படியாக அவர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் ஒரு இன்பமான நாட்களாக, அவர்கள் பாடுகள் பட்ட நாட்களுக்கு பதிலாக ஆமாண்டவரே அவர்கள் சந்தோஷப்பட்டு அவர்கள் கைமாறு மிகுதியாகும்படியாக அவர்கள் உபத்திரவங்கள் இன்றோடு முடிவடையட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமாண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் இரக்கம் செய்வதற்காக ஆமாண்டவரே நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே. ஆமேன்.